தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த வாரத்திற்கான பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரம் கும்ப ராசியில் ஆரம்பித்து இந்த சனிக்கிழமை பதினாறாம் தேதி மேஷ ராசியில் சந்திரனின் சஞ்சாரத்தை நாம் பார்க்கலாம். இந்த சஞ்சாரத்தில் சந்திராஷ்டம ராசிகள் என்று பார்க்கும் பொழுது கடகம், சிம்மம் மற்றும் கன்னி இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. இந்த வாரத்தின் சிறப்பு நாட்கள் என்று பார்க்கும் பொழுது பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மகா சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. இந்த வாரத்தினுடைய வியாழக்கிழமையில நமக்கு சஷ்டி திதியும் மற்றும் பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி சனிக்கிழமையில இந்த வாரத்தினுடைய சிறப்பு நாட்களாக நாம் பார்க்கலாம். இப்பொழுது சந்திரனின் சஞ்சாரத்தை வைத்து இந்த வாரம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரமானது வாரத்தின் ஆரம்பத்தில் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் ராகுவுடன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் சில குழப்பங்கள் இவர்களுக்கு அலுவலக ரீதியாகவும் மற்றும் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் ஒரு பய உணர்வும் வரலாம். இந்த வாரத்தினுடைய இறுதியில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சந்திரன் மேஷ ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் ஞாயிறு, திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை இந்த நாட்களில் அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். வாரத்தின் இறுதியான வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் சந்திரன் ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் பொழுது சின்ன சின்ன மனக்குழப்பங்களும் பய உணர்வுகளும் வந்து போகலாம். பொருளாதார ரீதியாக இந்த வாரத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரிகள் மற்றும் தொழில் செய்பவர்கள், சிறிய தொழில் செய்பவர்கள், கூட்டு தொழில் செய்பவர்கள் அனைவருமே இந்த வாரத்தில் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இவர்களிடத்தில் பணம் வாங்குவதோ அல்லது பணம் கொடுப்பதோ இரண்டுமே சில குழப்பங்களை கொடுக்கும். ஆகவே மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பொருளாதாரத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் வரக்கூடும். நீண்ட நாள் கனவுகள் இவர்களுக்கு நினைவாகலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இந்த வாரத்தில் அதற்கான நற்செய்திகளும் காத்திருக்கிறது.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் மத்தியில் புதன் மற்றும் வியாழக்கிழமை நற்செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் தன லாபங்களும் உண்டு. புதன் வியாழன் உங்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடும். வியாழக்கிழமை சஷ்டி திதியில் பெண்கள் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் பன்னிரெண்டாம் தேதியன்று மகா சங்கடகர சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து வேண்டினால் சந்திரனினால் வரக்கூடிய தோஷங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு விலகும். ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மகா சங்கடகர சதுர்த்தியில் இவர்கள் அன்னதானங்களும் மற்றும் விநாயகருக்கு வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்ய இந்த வாரத்தினுடைய சந்திரன் சஞ்சாரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பம் இருக்காது. ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரனினுடைய சஞ்சாரமானது பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சாரத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த வேலை பலு அதிகரிக்கலாம். சந்திரன் உங்களுக்கு மீனராசியில் லாபத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு வாரத்தின் மத்தியில் செவ்வாய் மற்றும் புதன்கிழமையில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். அலுவலகத்தில் இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் மற்றும் உயர் அதிகாரிகளினுடைய சந்திப்பு இது அனைத்தும் உங்களுக்கு புதன் வியாழக்கிழமைகளில் வெற்றியை தருவதாகவே இருக்கும். பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதி விரயத்தில் சந்திர பகவான் அமர்கிறார். இந்த வாரத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். ஆடி கடைசி வெள்ளியான ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நற்செய்திகள் வரலாம். திருமண யோகங்கள் மற்றும் காதல் வாழ்க்கையில் வெற்றி, அலுவலக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு, இப்படிப்பட்ட நல்ல செய்திகள் வந்து சேரும். தன லாபங்கள் நிறைந்த நாளாக உங்களுக்கு செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் அமையக்கூடும். புதிய வியாபார தொடக்கங்களை நீங்கள் புதன்கிழமையில் செய்யலாம். இது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் மற்றும் இதில் சம்பந்தப்பட்ட நபர்களை சந்திப்பது அனைத்தும் உங்களுக்கு புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் வெற்றியை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைய இந்த வாரத்தில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையன்று ராகு காலத்தில் அங்காள பரமேஸ்வரியை வணங்குவதும் மற்றும் சஷ்டி திதியன்று வியாழக்கிழமை முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தரக்கூடும். எதிர்கொள்ளக்கூடிய இந்த வாரத்தில் கோகுலாஷ்டமியில் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சிறப்பாக கிருஷ்ணருக்கு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் செய்யலாம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுப்பதாகவே அமைகிறது. சிறு தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு மன சஞ்சலங்கள் இல்லாமல், எந்த விதமான சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியதாகவே அமைகிறது. இந்த வாரத்தின் மத்தியில் நீங்கள் சந்திக்க இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக வியாபாரம் அபிவிருத்தியாகும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமான பலன்களே அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு லாபத்தை தரும். திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு தன லாபத்தை பார்க்கலாம். மேலும் இந்த வாரத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சகோதர சகோதரிகள் மூலமாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இது அனைத்தும் மாறும். மனதில் எழக்கூடிய கேள்விகளுக்கும் பய உணர்வுகளுக்கும் மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள் இந்த வாரத்தில் அன்னதானங்களை மேற்கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து மற்றும் பசுமாடுகளுக்கும் உணவளிக்கலாம். சனிக்கிழமை அன்று கோகுலாஷ்டமியில் அன்னதானங்கள் செய்து கிருஷ்ணர் ஆலய வழிபாடு இவர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்திலேயே எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் எட்டு, ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம். ஆகவே இந்த வாரம் இவர்களுக்கு சில குழப்பங்களும் மனதில் சின்ன சின்ன பய உணர்வுகளும் வந்து போகும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ராகுவுடன் சஞ்சாரம் செய்வதனால் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் மற்றும் அலுவலக ரீதியாக சில குழப்பங்களும் வரலாம். திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் அலுவலக விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாகவே இருக்கலாம். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ராசிநாதன் சந்திரனின் சஞ்சாரம் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை ராகு பகவானுடன் சஞ்சாரம் செய்வதனால் வார்த்தைகளில் குழப்பங்களும் மற்றும் குடும்பத்தில் சில சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களுக்கு வரலாம். இந்த வாரம் நவக்கிரக வழிபாடு செய்வது நல்லது. மகா சங்கடஹர சதுர்த்தியான செவ்வாய்க்கிழமை அன்று விநாயகர் பெருமானினுடைய வழிபாடும் அன்றைய நாளில் நவக்கிரகங்களுக்கு தீபமேற்றி வழிபாடுகளையும் செய்ய இந்த வாரம் சந்திரனின் சஞ்சார தோஷத்தை நிவர்த்தி செய்யலாம்.
வாரத்தின் இறுதியில் மேஷ ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதி இந்த கடகராசி நேயர்களுக்கு நற்செய்திகள் வருவதும் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றங்களையும் காணலாம். இந்த வாரம் புதிய கடன் முயற்சிகள் மற்றும் கடன் பெருகுவது, புதிய நண்பர்களை நம்புவதை தவிர்க்கலாம். சிம்மராசி அன்பர்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான வாரமாக இருக்கும். இருப்பினும் இந்த வாரத்தில் சந்திராஷ்டம தினங்கள் வாரத்தின் மத்தியில் வருவதனால் சற்று எச்சரிக்கையுடனே இருக்கலாம் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. நீண்ட தூர பிரயாணம் இருப்பின் உங்கள் பிரயாணம் வெற்றி அடைவதற்கும் மற்றும் பிரயாணத்தின் பொழுது உடைமைகள் காணாமல் போகாமல் பத்திரமாக இருப்பதற்கும் வாரத்தின் ஆரம்பத்திலேயே விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் விநாயகர் ஆலய வழிபாடும் மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு தீபமேற்றி வழிபாடுகளும் செய்ய மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் இந்த சந்திராஷ்டம தினங்களில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் வந்து போகலாம். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இந்த வாரம் உங்களினுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் பொருளாதாரம் இது இரண்டிலும் கவனம் செலுத்தினால் இந்த வாரத்தில் வரக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்யலாம். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கக்கூடியதாகவே அமைகிறது. வாரத்தின் இறுதியில் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமையும். வாரத்தின் ஆரம்பம் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபங்களும் மற்றும் பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தருவதாகவே அமைகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகு பகவானின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கன்னிராசி அன்பர்கள் ஹஸ்தம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பல மாதங்களாக குடும்பத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவுகள் வரலாம். உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக நற்செய்திகளும் மற்றும் குடும்பத்தில் சின்ன சின்ன சுப காரியங்களும் நடந்தேறும். திருமண பேச்சுவார்த்தைகள் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இந்த வாரத்தில் சில தடங்கல்கள் வந்து போகலாம். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் தடங்கல்களை கொடுக்கலாம். மகா சங்கடஹர சதுர்த்தியான செவ்வாய்க்கிழமை அன்று விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்து மற்றும் மோதகம் நெய்வேத்தியம் செய்தால் இந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் குழந்தை பாக்கியம், குழந்தை பேறு எதிர்பார்ப்போருக்கும் இந்த பரிகாரங்கள் மிகவும் உறுதுணையாகவே அமைகிறது. வியாழக்கிழமையன்று சஷ்டி திதியில் சஷ்டி விரதம் இருந்து முருகனை பிரார்த்தனை செய்ய இந்த கன்னிராசி நேயர்களுக்கு குரு பகவானால் இருக்கக்கூடிய தடங்கல்களும் மற்றும் ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகும். துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவ்வப்போது குழப்பங்கள் வந்து போகலாம். சந்திர பகவான் ராகுவுடன் சேர்ந்து வாரத்தின் ஆரம்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உங்கள் பிள்ளைகளினால் சில பிரச்சனைகளும் மற்றும் பிள்ளைகளுக்கு செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகூலம் இருந்தாலும் கூட வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் ராகுவுடன் சஞ்சாரம் செய்வது துலாம் ராசி அன்பர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் வந்து போகும். வாரத்தின் மத்தியில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. ஆறாம் இடத்தில் சந்திரன் சனியுடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளும் மருத்துவ செலவுகளும் வரலாம். செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் சில மறைமுக எதிரிகளினால் பிரச்சனைகள் வந்து போகும். உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் புதிய நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வரலாம். இது காவல்துறை மற்றும் வழக்கு விசாரணை இப்படிப்பட்ட சிக்கல்களும் வந்து சேரும். ஆகையினால் வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவான் ராகுவுடன் நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். புதிய கடன் முயற்சிகளையும் தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்ப காரகனான குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் உங்கள் வார்த்தைகளிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கேதுவின் சஞ்சாரம் பத்தாம் இடத்தில் இருப்பதனால் வேலை செய்யும் இடத்திலையும் சில குழப்பங்களும் பிரச்சனைகளும் வந்து போகும். குறிப்பாக அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு வாரமாகவே அமைகிறது. உங்கள் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிரிகளாகவோ பிரச்சனைகள் வந்து போகலாம். பொருளாதாரத்திலையும் கவனமாக இருப்பது சிறப்பு. இந்த வாரத்தில் பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் நீங்கள் கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இப்படிப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கை தேவை.
அவசர முடிவுகளை தவிர்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நிதானமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளே இந்த சந்திரனின் சஞ்சாரத்தில் அமைந்திருக்கிறது. வாரத்தின் இறுதியில் சந்திரன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தேவையில்லாத செலவுகளும் மற்றும் தேவையில்லாத கடன் பிரச்சனைகளும் வந்து போகும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் உங்கள் உடைமைகளையும் மற்றும் நீங்கள் பிரயாணம் செய்வதாக இருந்தால் பிரயாணத்தின் பொழுது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் சந்திரனுக்கான பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். திங்கட்கிழமையன்று பச்சரிசி தானம் செய்வதும் மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் சந்திரனுக்கான தோஷ நிவர்த்தியாகும். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் மூன்றாம் இடத்தில் ராகுவுடன் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சின்ன சின்ன குழப்பங்கள் வாரத்தின் ஆரம்பத்தில் வந்து போகலாம். குடும்பத்தில் சகோதர சகோதரிகளினால் உங்களினுடைய சொத்து பிரச்சனைகளும் மற்றும் இந்த வாரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய உறவினர்கள் மூலமாக இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரலாம். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் மற்றும் விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்டது, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் வாரத்தின் மத்தியில் தீரும். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. வியாழக்கிழமை சஷ்டி திதியில் முருகப்பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியும் இந்த வாரத்தில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் வியாபாரம் மூலமாக நல்ல ஒரு அபிவிருத்தியையும் காணலாம். குடும்ப கஷ்டங்கள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த வாரத்தில் உங்களுக்கு தீர்வு உண்டு. மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். பல நாட்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றி அடையும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் இருப்பதனால் வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு சற்று குழப்பங்கள் வந்து போகும். பெரிய அளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இந்த வாரத்தில் இந்த மகர ராசி நேயர்களுக்கு இல்லை. ராகுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு அலைச்சலையும் கொடுக்கலாம். ஆகவே ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை உங்களுக்கு சற்று குடும்ப விஷயங்கள் மற்றும் அலுவலக விஷயங்களாக புதிய பொறுப்புகளை எடுத்துக்கொள்வதும் அலைச்சல்களும் வந்து சேரும்.
மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக இந்த வாரத்தில் சம்பள உயர்வு மற்றும் பணியில் இடமாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்களில் சில முக்கியமான பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் வருவதும் இதற்கான பொறுப்புகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு செய்வதற்கான இந்த தருணங்களும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தையும் நல்ல ஒரு பெருமிதத்தையும் கொடுக்கலாம். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறக்கூடிய நாட்களாகவும் இருக்கும் இந்த வாரத்தின் மத்தியில். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில ஏமாற்றங்கள் காத்திருக்கிறது. இது உங்களினுடைய நெருங்கிய நண்பர்கள் மற்றும் பல நாட்களாக உங்களுடன் பழகினவர்கள் உங்களுக்கு இந்த ஏமாற்றங்களை கொடுக்கலாம். ஆகவே இந்த வாரத்தில் உத்ராட நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான வாரமாகவே அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய ராகு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரனுடன் சஞ்சாரம் செய்கிறார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். ஆறாம் இடத்தில் சூரியன் புதனுடன் இருப்பதனால் பொருளாதாரத்தில் சில முன்னேற்றங்களை பார்க்கலாம். ராசியில் ராகு பகவானும் ஆறாம் இடத்தில் புதன் சூரியனுடன் இருப்பதனால் கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இந்த வாரத்தில் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் மேஷ ராசியில் இருக்கும் பொழுது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய தகப்பனாரிடத்தில் வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் இந்த வாரத்தில் இடம்பெறலாம். குடும்ப வாழ்க்கை பிள்ளைகளினால் மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் பொருளாதாரத்தில் கவனம் தேவை. வியாபாரம் மற்றும் புதிய தொழில் தொடக்கம், ஏற்கனவே கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கும் பொருளாதாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் ராகுவுடன் கும்பராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறார். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர இந்த வாரத்தில் குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். கும்பராசி அன்பர்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்ய எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும்.
மீன ராசிக்காரர்கள். மீன ராசியில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியம் தரக்கூடிய வாரமாக இருக்கும். பல நாட்களாக உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்திருக்கலாம். இந்த குறைபாடுகள் தீர இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் ஆரோக்கியமும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து வாரத்தின் ஆரம்பத்தில் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம். தேவையில்லாத செலவுகள் மற்றும் மருத்துவ செலவுகள் இருக்கும். சந்திரன் வாரத்தின் மத்தியில் சனியுடன் சேர்ந்து உங்களினுடைய ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் வந்து போகும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரயாணத்தின் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வரலாம். கவனமாக இருந்து கொள்வது நல்லது. வாரத்தின் இறுதியில் சந்திரன் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வியாபாரம் மற்றும் பொருளாதாரம் நன்றாகவே உயரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வை இந்த மீனராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் குடும்பத்தில் வந்து போகலாம். வாரத்தின் இறுதி பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதி இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்திலையும் மற்றும் செவ்வாய் ஏழாம் இடத்திலையும் இருப்பதனால் குடும்பத்திற்காக தேவையில்லாத செலவுகள் வந்து போகும். பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி அன்று கிருஷ்ண பகவானினுடைய தரிசனமும் மற்றும் அன்றைய நாளில் அன்னதானங்களும் மீனராசி அன்பர்களுக்கு கிரகதோஷங்கள் விலகுவது மட்டுமல்லாமல் மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியையும் தரலாம். மீனராசி அன்பர்கள், இந்த வாரம் பொருளாதாரத்தில் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகளை சற்று கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த வாரத்திற்கு மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.